அலுவலர் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கம் சார்பாக நடத்தப்படும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நாகப்பட்டினம் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன்பு நடைபெற்று நடைபெற்றது. இது முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், தமிழ்நாடு அரசு வேளாண் உழவர் நல- நலத்துறையால் செயல்படுத்தப்படக்கூடிய உழவர்களை பாதிக்கக்கூடிய யூஏடிடி டூ பாயிண்ட் ஓ திட்டத்தை கைவிட கைவிட நிறுத்தி அரசு கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இந்த போராட்டமானது சிறப்பாக நடைபெற்றது. தமிழக அரசு இந்த திட்டத்தை உடனே கைவிட்டு உழவர் நலனை பாதி பாதிக்கப்படாத வண்ணம் கைவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த தோட்டக்கலை வளர்ச்சி என்பது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் ஐம்பது ஆண்டுகள் முன்பு தனித்துறையாக பிரிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு வருகிற தருணத்திலே தோட்டக்கலைத்துறையுடைய களப்பணியாளர் கள- களப்பணியாளர்களை வேளாண் துறையோடு இணைக்கும் முயற்சி என்பது தோட்டக்கலை வளர்ச்சியை பெரிதும் பாதிக்கக்கூடியதாக உழவர்கள், உழவர் பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாருமே அதை கருதுகிறார்கள். எனவே அந்த திட்டத்தை உடனடியாக கைவிட்டு தோட்டக்கலை வளர்ச்சியை பாதிக்காத அளவுக்கு தோட்டக்கலை கடந்த ஆண்டுகளை விட இருபத்தோரு லட்சம் ஹெக்டருக்கு மேலே சுமார் முப்பத்தைந்து சதவீதம் வளர்ச்சியை ஈட்டியுள்ளது என்பது எல்லாரும் அறிந்தது, அனைவருக்கும் தெரிந்தது. இருந்தாலும் இந்த சில காரணங்களுக்காக தோட்டக்கலை களப்பணியாளர்களை வேளாண் துறை துறையோடு இணைத்து யூஏடிடி டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தை செயல்படுத்த அரசு முயற்சி செய்கிறது. எனவே அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறோம்.